வாங்க, வீடே மணக்கும் சாம்பார் பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வெயில் காலம் ஆரம்பிச்சதுனால நம்ம மிளகாய் மிளகாய் தூளும் அரைச்சாச்சு. இப்போ சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ரெண்டுமே நான் ஒன் ஒரே இதாக தான் அரைச்சி விடுவேன். ரெண்டுமே இது பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு ரெண்டையும் ஒரே மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்குவேன். இப்போ வந்து வத்தல், இது வந்து குண்டு வத்தல். இது வந்து கிராமத்துலேருந்து வந்த குண்டு வத்தல். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால இந்த குண்டு வத்தல் போட்டிருக்கேன் நான். இது ஒரு நூறு கிராம் போட்டிருக்கேன். இது சம்பா வத்தல். காஷ்மீர் சில்லி நான் இதுக்கு முந்நூறு கிராம் போடுறேன். மொத்தமாக முக்கால் கிலோ வத்தலுங்க. காஷ்மீர் சில்லி கிடைச்சா போடுங்க, இல்லாட்டி முக்கால் கிலோ வத்தல். நீங்கள் என்ன வத்தல் எடுப்பீங்களோ முக்கால் கிலோ வத்தல். முக்கால் கிலோ வத்தலுக்கு மல்லி வந்து அரை கிலோ போட்டால் போதும். அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக நானூறு கிராம் கூட போட்டால் கூட போதும். சாம்பார் பொடிக்கு வந்து மல்லி நிறைய வாசம் வரக்கூடாது, அதனால நம்ம ஒரு நானூறு கிராம் மட்டும் எடுத்துக்கலாம். இதில் இது வந்து அரை கிலோ பாக்கெட்டு, இதை நம்ம கட் பண்ணி நானூறு கிராம் மட்டும் எடுத்துக்கலாம். ஓகேயா? அப்புறம் துவரம்பருப்பு நூறு, கடலைப்பருப்பு நூறு, வெந்தயம் ஐம்பது கிராம், மிளகு நூறு கிராம். மிளகு வந்து கூட போடணும், அப்பதான் நம்மளுக்கு நல்லா ஒரு காரத்தோட நல்லா இருக்கும் குழம்பு மிளகாய் இது சாம்பார் தூள். சோம்பு வந்து இருபத்தஞ்சு கிராம் போட்டால் போதும், ரொம்ப போட வேண்டாம், சோம்பு வாசம் வந்துடும் சாம்பார். அதனால சீரகம் வந்து நூறு கிராம், நூறு கிராம் சீரகம் போட்டால் போதும். இது வந்து எல்லாமே இந்த சீரகம், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகு இதெல்லாம் நூறு கிராம் கணக்குங்க. அப்புறம் வெந்தயம், வெந்தயம் ஐம்பது கிராம், பட்டை இருபத்தஞ்சு கிராம், அவ்வளோதான். இதில் நம்ம மிளகு வந்து கொஞ்சோண்டு கட் பண்ணி, இது வெள்ளை மிளகு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் இதை போட்டுக்கலாம் நம்ம. ஓகேயா? பெருங்காயத்தூள் இதுதான் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெந்தயம், பெருங்காயம், மிளகு இதுதான் அதிகமாக இருக்கணும் இதில். நம்ம அப்போ குழம்பு மிளகாய் தூளுக்கும் வெந்தயம் போட்டோம், இதுக்கும் நம்ம வெந்தயம் போடுறோம். ரெண்டுக்குமே வெந்தயம் போட்டாதான் டேஸ்ட் இருக்கும். இதோட நம்மளுக்கு கருவேப்பிலை தேவையான அளவு நம்மளுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா உருவி வச்சுக்கிட்டோம்னா காய் நீங்கள் நிழல்லையே காய போட்டும் அரைச்சிக்கலாம், இல்லாட்டி வறுத்து விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம முக்கால் கிலோ வத்தல், நானூறு கிராம் மல்லி, நூறு கிராம் மிளகு, நூறு கிராம் சீரகம், நூறு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு, வெந்தயம் ஐம்பது கிராம், சோம்பு இருபத்தஞ்சு கிராம், பட்டை இருபத்தஞ்சு கிராம், பெருங்காயம். இவ்வளோதாங்க. இது இதுக்கு வந்து நிறைய பருப்பு வகைகள் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு மட்டும் தான் எடுத்து எடுத்துக்கணும். நம்ம இந்த இதை விட உங்களுக்கு பருப்பு இது ஏற்கனவே நம்ம பருப்பு வச்சு தான் சாம்பார் வைக்கிறோம், அதனால அதுலேயே நம்மளுக்கு திக்னஸ் வந்துடும். ஆனால் அதிகமாக பருப்பு போட வேண்டியதில்லை. இந்த அளவையும் போட்டுக்கலாம். பார்த்துக்கோங்க. இது நம்ம நல்லா வெயிலில் மொத்த வத்தலையும் மல்லியவும் வெயிலில் காய வச்சுக்கலாம். மல்லி வந்து இந்த பச்சையாக இருக்கிற மல்லி, அது போன வருஷம் நான் பச்சையாக இருக்கிற மல்லி தான் வாங்கி அரைச்சிருந்தேன். ஆனால் அது வந்து அவ்வளோவா ஒரு மனம் இல்லை. நான் அது வந்து சென்னையில் வாங்கிட்டு இருந்தேன். சரி பச்சையாக இருக்க மல்லி அப்போ பார்க்கறதுக்கு வாசமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அரைச்சதுக்கு அப்புறமா அதனுடைய மனம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்பெல்லாம் நிறைய சாயங்கள் அதெல்லாம் பூசி தான் வருது, அதெல்லாம் நல்லா இல்லை. இந்த மாதிரி நல்லா காஞ்ச மல்லியே வாங்கிக்கோங்க. காஞ்ச மல்லியே நமக்கு நல்லதாக இருக்கும். நான் சாம்பார் தூளுக்கு கடுகெல்லாம் போட மாட்டாங்க, இவ்வளோதான். இது மட்டும் தான் போட்டு அரைப்பேன். இதே நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு மணமாக இருக்கும். ஓகேயா? இப்போ தான் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ஹாய் விவர்ஸ், இப்போ நம்ம சாம்பார் பொடிக்கு அரைக்கிறதுக்காக என்னென்ன வேணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். முதல்ல கருவேப்பிலையை கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேன். இந்த சத்தம் அடங்குற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு அந்த சத்தமெல்லாம் அடங்கிருச்சு, பொறு பொறுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த பொறு பொறுன்னு வரவுமே நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உங்களுக்கு பாதி சூடானதுக்கு அப்புறமா துவரம் பருப்பு இதோட போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் இதான உடனே நம்ம துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா துவரம் பருப்பு வந்து ஈஸியாக கருகிடுவாங்க சீக்கிரமா. கடலைப்பருப்போடு சேர்த்து போட்டால் ரெண்டும் ஒன்று போல நல்லா நம்மளுக்கு சூடாகி வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு ரெண்டு ஒன்று போல வறுபட்டு வந்துருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து மிளகு. இந்த மிளகோட நம்ம கொஞ்சம் வெள்ளை மிளகு வெள்ளை மிளகு சேர்க்கறதுனால இந்த மிளகு கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கோம்.
நல்லா வறுபடட்டும். இப்போ மிளகு வறுக்க வாடை வந்துருச்சு. வாடை வந்துட்டுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு சீரகம் போடலாம். சீரகம் வந்து இந்த சூட்லேயே அப்படி லைட்டா வர வறுபடவே கூடாது. சீரகம் இல்லாட்டி சீரகத்துடைய வாடை போயிடும். இப்போ அப்படியே எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுல வெந்தயம், அப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் மணமா இருக்கும். வெந்தயம் வந்து நல்ல மணமா இருக்கும். நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்க, வெந்தயம் நல்லா பொரியுது சத்தம் கேட்குது. இப்போ நம்ம பட்டையை போட்டுடலாம். நல்லா வெந்தய வாசம் வருது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம மல்லி, இப்போ பாருங்க மல்லி நல்லா கொஞ்சம் வாசம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஒரு சூடு ஏற்றுனா மட்டும் கூட போதும். இதே மாதிரி நம்ம மல்லி எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம்.